ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் பதினாலு. கயலுக்கு கண்கள் கலங்கி விட்டது. தைரியமான பெண்தான், ஆனால் ரோஷக்காரி. யார் வீட்டுக்கும் போக மாட்டாள். கவிதா வீட்டுக்கு மட்டும்தான் போவாள். ஏனென்றால் அவள் அம்மா நல்லவர். அவர்களும் பெரிய வசதியானவர்கள் எல்லாம் இல்லை. எனவே தான் அங்கே போய் டிவி பார்ப்பாள். மற்றபடி அவள் அப்பாவிடம் வாங்கி தின்னும் சுப்பு வீட்டிற்கு கூட போக மாட்டாள். அப்படிப்பட்டவளை ஒருத்தன் வெளியே போ, இங்கே ஏன் வந்தாய் என்று கேட்கிறான். உண்மைதானே? இது அவன் வீடு போல, அதுதான் அப்படி திட்டுறான். வரட்டும் இந்த அண்ணே என்று கதிரவனை திட்டிக் கொண்டாள். கீழே இறங்கி போய் தோட்டத்தில் அமர்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்தாள். வாட்ச்மேன் முதல் தோட்டக்காரன் வரை இவளைத்தான் வேடிக்கை பார்த்தார்கள். இவளுக்குத்தான் சங்கடமாக இருந்தது. ஆஷா படிப்பை முடித்துவிட்டு ஊரை சுற்றி கொண்டு வரும் பெண். அவள் நினைத்த நேரத்தில் எழுவாள், வெளியே போவாள், வருவாள். ஆராத்யா தங்களின் தொழில்களை பார்த்து கொள்கிறாள். ஆதித்யா பிளான் போட்டு கொடுப்பதும் வரவு செலவை மேற்பார்வை இடுவதும் மட்டும்தான். மற்றபடி அவன் தனியாக எத்தனையோ தொழில்களை தொடங்கி நடத்துகிறான். ஆதித்யா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் என்று ஏகப்பட்ட தொழில்கள் செய்கிறான். ஒரு தொழிலை அடிமுதல் நுனி வரை அலசி ஆராய்ந்து அதன் பிறகு அதை தொடங்குவான். அப்போது திறமையான இரண்டு பேரை தேர்ந்து எடுத்து அவர்களையும் தன்னோடு சேர்த்து கொண்டு அந்த தொழிலை அந்த சொல் அந்த தொழிலை கட்டமைப்பான். அதன் ஒவ்வொரு பிரிவிற்கும் தனித்தனியான திறமையான ஆட்களை மட்டும் இல்லை, மிகவும் நம்பிக்கையான ஆட்களைத்தான் தேர்ந்தெடுப்பான். நல்ல லாபம் வரும் வரை அதை தன் கைப்பட கண்பட கவனமாக நடத்துவான். அப்புறம் இதற்கு மேல் கவனிப்பு தேவையில்லை, இந்த தொழில் தானாக வளரும் என்று தெரிந்த பிறகு பொறுப்பான நபரிடம் விட்டுட்டு அடுத்த தொழிலுக்கு போய்விடுவான். அதற்கான அதற்காக அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் இடைவிடாமல் உழைப்பவன் என்று சொல்ல முடியாது. வேலை விஷயத்தில் அவன் வெள்ளைக்காரன் மாதிரி. வேலை நேரத்தில் தீயாக வேலை செய்வான். ஓய்வு எடுக்கும் நேரத்தில் வேலை பற்றிய எண்ணமே வராது. கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரை கூட விதவிதமான அழகிகளோடு சுற்றுலா கிளம்பி விடுவான். அந்த நேரத்தில் அவன் எங்கே இருக்கான் என்று யாருக்கும் தெரியாது, அவனுடைய பிஏவை தவிர. வேலை பார்க்க எப்படி நேரம் காலம் பார்க்க மாட்டானோ அப்படித்தான் ஓய்வு எடுப்பதிலும் பெண்களோடு சுற்றுவதிலும். பெரும்பாலும் அவன் வீட்டில் தங்கவே மாட்டான். ஹைதராபாத்தில் இருந்தால் கூட அவனுடைய லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருப்பான். அவனுக்கு பண்ணை வீடுகள் இருக்கு. அங்கே பெண்களுடன் போய் தங்குவான். பாக்கியா சும்மா விடுவாளா? ஆராத்யா மூலம் ஆதிக்கிட்ட நாம் அந்த பண்ணை வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லு என்று ஆராத்யாவை கூட்டிக் கொண்டு போவாள். பெரும்பாலும் சீராளன் கதிரவன் போக மாட்டார்கள். ஆஃபீஸ் இருக்கு என்று மறுத்து விடுவார்கள். ஆனால் பாக்கியா, ஆஷா, ஆராத்யா கூட போய்விடுவாள். ஆராத்யாவிற்கு ஆதித்யாவிற்கு இது பிடிக்காதுதான். ஆனால் என்ன பண்றது, தங்கை மட்டும் தனியாக போக முடியாதே, எனவே எதுவும் சொல்ல மாட்டான். ஆதித்யா வெளியே வந்து தன் காரை எடுக்க அந்த பெண் தனியாக நின்று பேசிக்கொண்டு இருந்தாள். என்ன இது, இவ லூசா என்று நினைத்தபடி கேரேஜை நோக்கி அவன் போக அவள் திட்டுவது காதில் விழுந்தது. வரட்டும் என் கூட பிறந்த எருமை, இந்த ஓசி கூட்டத்தில் என்னையும் சேர்த்து விட்டுட்டு போயிட்டான். இந்த வீடு பெருசாக இருக்கலாம், அளவுல தான் பெருசு, ஆனால் எனக்கு என் வீடு தான் பெருசு. நிம்மதியாக வேலைக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு இருந்தேன். ம் இப்போ இங்கே தனியாக இருக்க முடியாமல் இங்கே வந்து சிக்கிக்கிட்டேன் என்று திட்டினாள். அவள் ஒன்றும் மெதுவாகவெல்லாம் திட்டலை, ஓரளவு சத்தமாகத்தான் திட்டினாள். எனவே காதில் விழுந்தது. ஓ, இவ தான் நேற்று பேசினவ போல. ம், ஆச்சரியமாக இருக்கு, பரவாயில்லை என்று நினைத்து கொண்டான். அவனுக்கு அத்தையை எதிர்த்து பேசும் ஆளை பார்ப்பதே அரிது. எனவே அவளை சற்று சுவாரஸ்யமாகத்தான் பார்த்தான். அவள் கதிரின் தங்கையா? ஆச்சரியம்தான். ஒருவேளை இவள் இவளோட அம்மா மாதிரியோ? ஆதித்யனுக்கு கதிர் இந்த வீட்டிற்கு வரும் வரை சீராளன் மாமாவிற்கு இன்னொரு மனைவி உண்டு என்பது தெரியாது. கதிரை எட்டு வயது பையனை பார்த்த பிறகுதான் அத்தை மாமாவிற்கு இரண்டாவது மனைவி என்று புரிந்தது. அவனுக்கு அத்தையை சிறு வயதில் இருந்தே பிடிக்காது. அதற்கு காரணம் அம்மாவிடம் அடிக்கடி சண்டை போடுவார். இதனால் பல நேரங்களில் அவன் அம்மா அழுதிருக்கிறார். சில நேரங்களில் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அத்தை சண்டை மூட்டி விடுவார். இதெல்லாம் முன்பு புரியாதது. வளர்ந்த பிறகு அத்தையின் குணம் புரிந்த பிறகு அறிந்து கொண்டான். ஆனாலும் அந்த சிறு வயதில் தன் தங்கையை வளர்த்தவர் என்ற எண்ணம் உண்டு, பாசம் இல்லை. இந்த பெண் மாதிரி இவள் அம்மாவும் கருப்பு போல, அதுதான் மாமா டைவர்ஸ் பண்ணிவிட்டார் போல என்று நினைத்து கொண்டான். அதற்கு மேல் கயல்விழியை பற்றி எந்த எண்ணமும் அவனுக்கு இல்லை. அன்று இரவு பாக்கியா, ஆஷா உன் கூட இரவு தூங்க அவளை வச்சுக்க என்றார் என்றார் பாக்கியா. நோ மாம், என்னால் யார் கூடவும் தூங்க முடியாது, அதுவும் அந்த கருப்பி கூட முடியவே முடியாது என்றாள். ஸ்ரீ சீராளன் ஆஷாவை முறைத்தவர், ஆஷா அவ உன் தங்கை, இப்படி கருப்பினெல்லாம் சொல்லக்கூடாது, கயல் மாநிறம் அவ்வளவுதான் என்றார். சாரி டேட், என்னாலெல்லாம் அவ கூட தூங்க முடியாது என்றாள் பட்டென்று. பரவாயில்லையே, இல்லை கயல் கூட நான் தங்குறேன் என்றார் சீராளன். பாக்கியா முறைத்தார். இல்லப்பா, அவ உங்க கூட இருக்க மாட்டா என்றான் கதிரவன். அப்ப என்ன பண்றது என்று யோசித்த பாக்கியா, சமையல்காரி பங்கஜத்தை படுக்க சொல்லலாம் என்று அவரை கூப்பிட்டு கேட்க, இல்லம்மா, என் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாதவர், அவருக்கு திடீர்னு மருந்து மாத்திரை கொடுக்கணும், மருந்து தேய்ச்சி விடணும், நான் வர முடியாதுமா என்றார்.
அத்தை விடுங்க, அவ என் கூட படுக்கட்டும் என்றாள் ஆராத்தியா. இல்லை வேண்டாம் என்றான் கதிரவன் இறுகிய குரலில். ஆராத்யா முகம் வாடி போனது. இல்லை வேண்டாமா, ஆதித்யாவுக்கு இது பிடிக்காது என்றார் சீராளன் மென்மையாக. பரவாயில்ல மாமா, நான் அண்ணா கிட்ட பேசிக்கிறேன் என்றாள். அது சரியா வராது என்றான் கதிரவன். ஒரு வழியாக பாக்கியாதான் கதிரவனை சமாளித்து கயல் இரவு ஆராத்தியா கூட தூங்கட்டும் என்றார். ஹாலில் அமர்ந்து டிவியில் ஏதோ தமிழ் சேனல் பார்த்து கொண்டு இருந்தாள் கயல்விழி. அண்ணன் வந்தவன் ஆளோ வந்தவனை ஆளோமே ஆளை காணோமே என்று பார்த்து கொண்டு இருந்தாள் கயல்விழி. இந்த பஞ்சாயத்து பாக்கியாவின் அறையில் நடந்ததால் கயலுக்கு தெரியலை. அண்ணன் வருவான் என்று இருந்தாள். பிறகு அனைவரும் ஹாலுக்கு வந்தார்கள். கதிரவன் தங்கையின் அருகே அமர்ந்து, என்ன கயல், பொழுது நல்லா போச்சா என்றான். எங்கே போகுது, நான் தான் பிடிச்சி தள்ள வேண்டியதாக இருக்குது. நாள் முழுக்க நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே கொண்டு வந்து இந்த ஜெயிலில் அடைச்சி வச்சிட்ட என்றாள். ஏமா ஏமா எந்த ஊர் ஜெயிலில் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ரூம் இருக்குது, எல்லா வசதியும் கொண்ட அறை இருக்குது, மூணு நேரமும் பா பாலும் நெய்யும் மட்டன் சிக்கன் மீன் இப்படி சாப்பாடு போடுறாங்க என்று அதிசயம் போல் ஆஷா பாக்கியாவிடம் கேட்க நமட்டு சிரிப்பாக பார்த்தார் பாக்கியா. அவ வேலைக்கு போனவ, வீட்டில் சும்மா இருக்கிறது கஷ்டம்தான் என்றார் சீராளன் மகளுக்கு ஆதரவாக. கயல் அவரை திரும்பி கூட பார்க்கலை. அதுக்கு என்ன பண்ணுறது, இவ்வளவு நாள் ஓடிக்கொண்டே இருந்தாய், இப்போ ரெஸ்ட் எடு இல்லையா? இப்போ என்ன உனக்கு பத்தொன்பது வயசு தானே ஆகுது, ப்ரைவேட்டாக ப்ளஸ் டூ எழுதுறியா என்று கதிரவன் கேட்க, அது எப்படிடா முடியும், நாம் வேறு மாநிலத்தில் இருக்கிறோம், இவ படித்தது தமிழ் மீடியம், இங்கே அந்த மாதிரி படிக்க முடியாது, வேணும்னா ப்ரைவேட்டாக இங்கே வீட்டிலேயே படிச்சுட்டு ஊரில் போய் எக்ஸாம் எழுதிட்டு வரலாம். அதெல்லாம் சரியாக வராது. இங்கே தமிழில் பாடம் சொல்லிக் கொடுக்க ஆள் கிடைக்கிறது, எல்லா சப்ஜெக்டுக்கும் கிடைக்கிறது கஷ்டம், அதனால் அது சரியாக வராது. வேணும்னா தெலுங்கு வேணும்னா படிக்கலாம் என்றார் சீராளன். எதுக்கு நான் என் ஆயுசு பூரா இந்த ஊர்லேயே இந்த வீட்லேயும் என்னை அடைச்சி வைக்க பிளான் பண்ணுறீங்களா என்று கயல் கடுப்பாக கேட்க, சேச்சே அப்படி இல்லை கயல், உனக்கு கல்யாணம் ஆகும் வரைதான், கண்டிப்பாக உனக்கு நம்ம ஊர் பக்கம்தான் மாப்பிள்ளை பார்ப்போம், அதுவரை சும்மா இருக்க வேண்டாம் என்றுதான் என்று கதிரவன் சொல்ல, கல்யாணமா அதுக்குள்ளையா? என்னை விட பெரியவங்க ரெண்டு பேர் இங்கே இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு எனக்கு கல்யாணமா என்றாள்.
இதோ பார், இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு பெண்கள். இவங்க கல்யாணமாகி இங்கேயே தான் இருப்பாங்க. நீ தான் இந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாதவ. அதனால் நீ தான் இந்த வீட்டை விட்டு போகணும் என்றாள் பாக்கியா. ரொம்ப சரியா சொன்னீங்க. ஜெயா பெத்த பிள்ளைகளுக்கு இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்கு? அண்ணா கேட்டுச்சா? உன் மம்மி சொல்கிறாங்க நான் இந்த வீட்டுக்கு உரிமை இல்லாதவ என்று. ரொம்ப சரி. ஆனால் எனக்கு இடம் இல்லைனா உனக்கு மட்டும் இங்கே என்ன வேலை? இவ்வளவு நாள் உன் அப்பா இங்கே இருக்காருன்னு அவருக்காக இருந்த, சரி, இப்போ எனக்காக வந்துரு, நாம் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போய்விடலாம் என்றாள். என்னது, என் மகன் வீட்டை விட்டு போகணுமா? எதுக்கு என்று பாக்கியா கேட்க, எதுக்கா? என் அண்ணனை நம்பித்தான் என் அம்மா என்னை ஒப்படைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் உரிமையே இல்லாத இவங்க சொல்கிறாங்க, நான் சம்பந்தமே இல்லாதவன்னு சொல்கிறீங்க. காலையில் இந்த இந்த வீட்டுக்கார மகராச காலையில் இந்த வீட்டில் இந்த வீட்டு மகராசா சொல்லிட்டாரு, உன்னை யார் இங்கே வர சொன்னது, இங்கே எல்லாம் நீ வரக்கூடாதுன்னு விரட்டுறாரு. நான் சும்மா எட்டி பார்த்தேன், அந்த மீனில் இருந்து தண்ணி வருது. நான் கம்மாயில் குளிக்கும்போது வாயில் இருந்து தண்ணியை பீச்சி அடிப்போம். யாரு ரொம்ப தூரம் ரொம்ப வேகமாக அடிக்கிறான்னு போட்டி போடுவோம். நான் ஒரு நாள் கூட த ஜெயிச்சது இல்லை என்றதும் ஆஷா நக்கலாக சிரிக்க, அதை பார்த்தாலும் ம் ஆமாம், ஆனால் கவிதா தான் ஒவ்வொரு தடவையும் ஜெயிப்பா. அந்த மாதிரி மீன் வாயிலிருந்து தண்ணி வருது, ஆனால் அந்த தண்ணி ஒரு துளி கூட கீழே சிந்தலை. நானும் சுற்றி சுற்றி பார்த்தேன், சிந்தவே இல்லை. அதை பார்த்துக்கிட்டு இருந்த போது தான் ஒரு ஆறு அடி நெட்ட கொக்கு, ஆனாலும் சினிமா ஹீரோ மாதிரி அழகா சவப்பாக இருந்தார். அவர்தான் வந்து இங்கே எல்லாம் வரக்கூடாதுன்னு திட்டினார். ஏய், என்னோட அத்தானை பார்த்து சைட் அடிச்சியா என்று ஆஷா அவளை கோபமாக கேட்க, சைட்டு தானே அடித்தேன், என்னமோ உங்கள் அத்தானை நான் கட்டிக்க போறேன்னு சொன்ன மாதிரி கத்துறீங்க என்று கயல்விழி கேட்க, இந்த மாளிகையின் வாசல் படியை மிதிக்க கூட அருகதை இல்லாதவ நீ, ஏதோ கதிர கதிருக்காக நான் உன்னை உள்ளே நுழைய விட்டா உனக்கு இப்படி ஒரு எண்ணமா என்று பாக்கியா முறைக்க, அம்மா போயும் போயும் இவளை பார்த்து சொல்றீங்களே, அத்தான் பக்கத்தில் நிற்க கூட தகுதி இல்லாதவ இவ என்று ஆஷா கேலியாக சிரிக்க, எனக்கு எதுக்கு தகுதி வேணும், நான் நானா இருக்கிறேன், அவர் இந்த நாட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் எனக்கு அவர் தேவையில்லை. டேய் அண்ணா, எல்லாம் உன்னால தான், தேவையா எனக்கு இதெல்லாம்? நீ சின்னதா வாடகைக்கு வீடு பாரு, நாம் ரெண்டு பேரும் போயிடலாம். எனக்கும் தனியாக ஒத்தையில் ராத்திரி படுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இங்கே வீட்டு வாடகை எல்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நீ ரொம்ப வசதியாகவே இருந்து பழகிட்ட, அதனால் வாடகை கூட வரும். கவலைப்படாத, இவ்வளவு பெரிய ஊரில் சின்ன வேலை கூடவா கிடைக்காது எனக்கு வீட்டு வேலை என்றால் கூட பரவாயில்லை, நான் செய்கிறேன். அந்த சம்பளத்தில் வாடகை கொடுக்கலாம். ஒன்றும் பயப்படாத. உன் அப்பாவை காசு கொடுக்க இந்த அம்மா விடாது. நமக்கு யாரோட காசும் தேவையும் இல்லை. நாம் தனியாக போயிருவோம். கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாம் என்றாள் கயல்விழி.